Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனி பகுதியில் சிறு நிறுவனங்கள் அதிகளவில் இயங்கி வருகின்றன. இங்குள்ள பெயிண்ட் கம்பெனியில் இருந்து நேற்று இரவு ஒன்பது மணியளவில் லேசான புகை வந்தது. சிறிது நேரத்தில் கம்பெனி முழுவதும் தீ பரவி மளமளவென எரிய தொடங்கியது. அப்படியே அருகில் இருந்த அட்டை கம்பெனிக்கும் தீ பரவியது. பெயிண்ட், அட்டை என தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களே அதிகம் இருந்ததால் பல அடி உயரத்துக்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. சிறிது நேரத்தில் அருகிலிருந்த இன்னொரு குடோனுக்கும் தீ பரவியது. அடுத்தடுத்து தீ பரவிக்கொண்டே சென்றதால் விபத்து நடந்த பகுதியில் பதற்றம் நிலவியது. திடீரென பெயிண்ட் கம்பெனிக்குள் இருந்த மூன்று சிலிண்டர்கள் பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறின. கொருக்குப்பேட்டை, சத்தியமூர்த்தி நகர், செம்பியம், தண்டையார்பேட்டையில் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் வந்தன. விபத்து நடந்தது குறுகலான பகுதி என்பதால் தீயணைப்பு வீரர்களுக்கு சவாலாக இருந்தது. நான்கு மணி நேர போராட்டத்துக்கு பின் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் தீ கட்டுக்குள் வந்தது. இதில் உயிர் சேதம் ஏற்படவில்லை. விபத்து நடந்த பகுதியை சுற்றியிருந்த சிறு நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. பெயிண்ட், கெமிக்கல்கள் எரிந்ததால் ஏற்பட்ட புகை மூட்டம் காரணமாக அப்பகுதி மக்கள் மூச்சுவிட சிரமப்பட்டனர். அவர்களை பாதுகாப்பான இடத்தில் தீயணைப்பு வீரர்கள் தங்க வைத்தனர். Kodungaiyur போலீசார் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்கின்றனர்.